சாதி ஒழிப்பு போராளி சாதி போராளி அம்பேத்கர் சாதி ஒழிப்பு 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 போராளி அம்பேத்கர் அம்பேத்கர் சாதி ஒழிப்பு போராளி அம்பேத்கர் ஜாதி ஒழிப்பு போராளி அம்பேத்கர் சாதி ஒழிப்பு போராளி அம்பேத்கர் ஜாதி ஒழிப்பு போராளி அம்பேத்கர் சாதி ஒழிப்பு போராளி அம்பேத்கர் ஜாதி ஒழிப்பு போராளி அம்பேத்கர் சாதி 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 ஒழிப்பு போராளி அம்பேத்கர் பாதி ஒழிப்பு போராளி அம்பேத்கர் சாதி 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 ஒழிப்பு சாதி ஒழிப்பு போராளி அம்பேத்கர் சாதி ஒழிப்பு போராளி அம்பேத்கர் சாதி ஒழிப்பு போராளி அம்பேத்கர் சாதி ஒளிப்பு போராளி அம்பேத்கர் சாதி ஒழிப்பு போராளி அம்பேத்கர் சாதி ஒழிப்பு போராளி சாதி ஒழிப்பு போராளி அம்பேத்கர் சாதி ஒழிப்பு போராளி சாதி ஒழிப்பு போராளி அம்பேத்கர் சாதி போராளி சாதி போராளி சாதி போராளி சாதி போராளி சாதி போராளி சாதி போராளி ஒழிப்பு போராளி அம்பேத்கர் சாதி ஒழிப்பு போராளி அம்பேத்கர் சாதி ஒழிப்பு போராளி அம்பேத்கர் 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 அம்பேத்கர் வரிசை இல்லைங்க சாதி ஒழிப்பு போராளி அம்பேத்கர் சாதி ஒழிப்பு போராளி அம்பேத்கர் சாதி ஒழிப்பு போராளி அம்பேத்கர் சாதி ஒழிப்பு போராடி அம்பேத்கர் சாதி ஒழிப்பு போராளி அம்பேத்கர் சாதி ஒழிப்பு போராளி அம்பேத்கர் போராளி அம்பேத்கர் போராளி அம்பேத்கர் போராளி அம்பேத்கர் போராளி அம்பேத்கர் சாதி ஒழிப்பு போராளி அம்பேத்கர் போராளி அம்பேத்கர் சாதி ஒழிப்பு போராளி அம்பேத்கர் அம்பேத்கர் சாதி ஒழிப்பு போராளி அம்பேத்கர் அம்பேத்கர் சாதி ஒழிப்பு போராளி அம்பேத்கர் அடுத்து சொல்ல முடியுதா ஜெயின் ஜெயவின் சொல்ல ஜெய் பீ ஜெய் பீ ஜெய் பீ ஜெய் பி ஜெய் பீ ஜெய் பி அடுத்து தீபம் என்கிற சுடர்மொழி காஞ்சி தமிழினி தெய்வானை மாமசி மாமசேக தெய்வானை வளர்மதி இணைய நிலா வேல் பழனியம்மாள் உஷாராணி மேலகாதேவி கோமகன் கனல்விழி இளமதி அசோகன் உங்க இட காலி பண்றது தான் இது போட்டு போட்டு போய் இடம் பிடிச்சிங்கல்ல சீத்த சீத்தை காலி பண்றது மேடையில் நிக்காதி வாங்க மேலே தாங்க கொஞ்சம் வழி விடுங்க பெண்களுக்கு வழி விடுங்க நேரம் ஆகுது

आइए भाई அம்பேத்கர் பாபா சாஹேப் அம்பேத்கர் பாபா அம்பேத்கர் பாபா அம்பேத்கர் பாபா அம்பேத்கர் பாபா அம்பேத்கர் பாபா அம்பேத்கர் சொல்லி முடிச்சவரை சொல்லுங்க மாசு சொல்லி முடிச்சவர்கள் நீங்க சொல்லுங்க பாபா சாஹேப் அம்பேத்கர் பாபா சாஹேப் அம்பேத்கர் பாபா அம்பேத்கர் பாபா சாஹேப் बाबा साहेब अम्बेडकर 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 हड़तल बाबा साहेब अंबेडकर बाबा साहेब अंबेदकर बाबा साहेब अंबेडकर बाबा साहेब अंबेदकर बाबा साहेब अंबेदकर बाबा साहेब अंबेदकर बाबा साहेब अंबेडकर बाबा साहेब अंबेदकर बाबा साहेब अंबेदकर बाबा साहेब अंबेदकर बाबा साहेब अंबेडकर बाबा साहेब अंबेदकर बाबा साहेब பாபா சாஹேப் அம்பேத்கர் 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 அடுத்து பின்னால இருந்து சத்தமே வரல பின்னால் பின்னால் இருப்பவங்க சத்தம் பாபா சாஹிப் அம்பேத்கர் பாபா சாஹேப் அம்பேத்கர் பாபா சாஹிப் அம்பேத்கர் பாபா சாஹேப் அம்பேத்கர் பாபா சாஹிப் அம்பேத்கர் பாபா சாஹிப் அம்பேத்கர் பாபா बाबा साहेब अंबेदकर बाबा साहेब अम्बेदकर बाबा साहेब अम्बेदकर बाबा साहेब अंबेडकर बाबा साहेब अम्बेदकर बाबा साहेब अम्बेडकर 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 बाबा साहेब अम्बेडकर बाबा साहित अंबेडकर बाबा साहेब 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 अंबेडकर बाबा साहब अंबेडकर बाबा साहेब अंबेडकर बाबा साहेब अंबेडकर बाबा साहेब अंबेडकर बाबा साहिब अंबेडकर बाबा साहेब अंबेडकर बाबा बाबा साहेब अंबेडकर बाबा साहिब बाबा साहेब अंबेडकर बाबा बाबा साहेब अंबेक बाबा सागे अंबेकर बाबा साहेब अंबेकर अतबेद अब बाबा साहेब अंबेकर बाबा साहेब अंबेद बाबा साहेब अंबेकर बाबा साहेब अंबेद அம்பேத்கர் பா அம்பேத்கர் பாபா சாஹே அம்பேத்கர் பாபா சாஹேப் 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 அம்பேத்கர் நல்லா உச்சரிக்கும் உங்களுக்கு அம்பேத்கர் பேர நல்லா அது தந்திருத்தமா பாபா பாபா சாஹேப் அம்பேத்கர் பாபா அம்பேத்கர் பாபா சாஹேப் அம்பேத்கர் பாபா சாஹேப் அம்பேத்கர் பாபா சாஹேப் அம்பேத்கர் பாபா அம்பேத்கர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அம்பேட்கர் பா அம்பேத்கா அம்பேத்கர் பாபா சாஹேப் அம்பேத்கர் பாபா சாஹே அம்பேத்கர் பாபா சாஹேப் அம்பேத்கர் பாபா சாஹே அம்பேத்கர் பாபா சாஹேப் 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 அம்பேத்கர் நன்றி அடுத்த அடுத்த बाबा साहेब अंबेडकर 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 बाबा பாபா சாஹேப் அம்பேத்கர் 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 எட்டு தான் ரெண்டு யாத்தீங்க பாபா சாஹேப் அம்பேத்கர் பாபா சாஹேப் அம்பேத்கர் பாபா சாஹேப் அம்பேத்கர் பாபா சாஹேப் அம்பேத்கர் ஜெய ஜெய் ஆர்த்த

बाबा साहिब अम्बेडकर बाबा साहिब अम्बेडकर बाबा साहिब अम्बेडकर बाबा साहिब अम्बेदकर बाबा साहिब अम्बेदकर बाबा साहिब अम्बेदकर बाबा साहिब अम्बेडकर बाबा साहिब अम्बेडकर बाबा साहिब अम्बेडकर बाबा साहिब बाबा साहिब பாபாத் அம்பேத்கர் பாபா சாஹிப் அம்பேத்கர் பாபா சாஹிப் அம்பேத்கர் ஜெய் பி ஜெய் பி ஜெய் பி இப்போது நம்மிடைய சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் பாபு அவர்கள் சில நிமிடங்கள் உரையாற்றுவார் ஓரிரு நிமிடங்கள் ஒரு சின்ன இடைவெளி பிரேக் இப்போது தொண்டை வழிக